Hello friends, welcome to Riya Beauty Tips. இன்றைக்கி நம்ம சேனலில் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இது வந்து என்னோடய ஆயிரமாவது வீடியோ நம்மளோட சேனலில். ஸோ ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்குது. ஸோ நம்ம வந்து யூடியூப்பில் ஃபேஸ் பண்ண STRUGGLES, அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்குறது வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணுறீங்க ஏர்ன் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கே சொல்கிறாங்க. ஸோ அது எப்படி நான் ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஸோ அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு நியூ யூடியூபராக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்ற பற்றியும் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஸோ வந்து யூடியூப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியான ஜேர்னி கிடையாது. ஸோ வந்து எடுத்த உடனே எல்லாருமே வந்து லேக்ஸில் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு வருவாங்க. ஸோ வந்துட்டு லேக்ஸ்லலாம் வந்து யாருமே வந்து சம்பாதிக்கலாம். ப்ள ப்ளஸ் வந்து என்ன அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற மாதிரி எஃபோர்ட் போடணும், அதுக்கேற்ற மாதிரி ரீச் கிடைக்கணும். கிடைச்சா மட்டும்தான் வந்து நம்ம வந்து அது அதுக்கான ப்ராசஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பட் மற்றவங்க எப்படி அதை you utilise பண்ணிக்கிறாங்க, எப்படி அவங்களுக்கு கிடைக்கிது அப்படின்றது வந்து கண்டிப்பாக வந்து அவங்க ப்ரொமோஷனுக்காக மற்ற மற்ற இடத்துலலாம் வந்து அமௌண்ட் கட்டுறாங்க. ஸோ அதனால மட்டும்தான் அவங்களுக்கு அந்தளவுக்கு ரீச் கிடைக்கிது. நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டாமல் ஸோ வந்து எனக்கு அந்த ரீச் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா ஸ்ட்ரகிள் போடணும். ப்ளஸ் நம்ம ஃபேஸ் பண்ணுற இது வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஹார்டாக தான் இருக்கும். பட் வந்து அப்படி இருந்துமே வந்து நம்ம ரொம்ப தளராமல் வந்து நம்ம இது வந்து ஹா ரொம்ப ஹார்டான ஒரு பாத்து தான். ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம போயிட்டே இருக்கணும். போயிட்டு இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து இதில் வந்து ஒரு ரீச் கிடைக்கும். சரி, ஓகே, நம்ம ஜேர்னியை பார்த்துடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டுமே வந்து ஒரு tips சேனல் தான் வச்சுருந்தோம். அது வந்து ஒரு டூ இயர்ஸ் கிட்ட, டூ இயர்ஸ்லேயே வந்து எனக்கு ஒன் லேக் கிட்ட வந்து வியூஸ் வந்துருச்சு. சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாமே வந்து நல்லா வந்துருந்துச்சு. ஸோ ஒரு நைன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட வந்து எனக்கு அந்த சேனலில் வந்து இருந்துச்சு. ஸோ நல்லா போய்கிட்டு இருந்துச்சு. திடீர்னு என்னாச்சு அப்படின்னா வந்து எனக்கு வீ வீடியோ போட போட நான் வந்து அந்த சேனல் வந்து கன்சிஸ்டன்ஸாக வந்து நான் வீடியோ போட்டுட்ருந்தேன். ப்ளஸ் வந்து என்னாச்சு அப்படின்னா ஏதோ ஒரு லிங்க்கை வந்து நான் ஏதோ மெயிலில் வந்து ஒரு லிங்க் வந்துருந்துச்சு. ஸோ அதை வந்து தெரியாத்தனமாக கிளிக் பண்ணிட்டேன். ஸோ அதோட வந்து சேனல் இது, அதுக்கப்புறம் வேறு ஒருத்தவங்க வீடியோ அப்லோட் பண்ணுறது, அந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து சேனல் வந்து மொத்தமாக போயிடுச்சு. ஸோ ஒரு நாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ஸோ என்னோடய சேனல் ஓப்பனே ஆகலை. ஸோ அதோட தங்கச்சி ஃபோன்லேருந்து எடுக்கிறேன். பார்த்தா அப்படி ஒரு சேனலே இல்லைன்னு வருது. ஸோ வந்து ரொம்ப டக்குன்னு கண்ணீர் வந்துருச்சு. என்ன இது, நம்ம இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் ஒரு ஹோப் வச்சு ஒரு வேலை பண்ணிகிட்ருக்கோம், அது மொத்தமாக ஒன்றுமே இல்லைன்னு வந்தால் எப்படி இருக்கும்? ஸோ என்னால் அந்த பெயினை தாங்கவே முடியல. ஸோ நானும் எது எதோ பண்ணி பார்க்குறேன், எப்படி என்னன்னு அது கண்டுபிடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் ஆயிடுச்சு. சரி ஓகே, இதனால தான் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அந்த டூ இயர்ஸ் போட்ட எஃபர்ட்டை வந்து திரும்ப என்னால் போடணுமா அப்படின்ற ஒரு சோர்வு தான் இருந்துச்சு.
சரி ஓகே, இது இதை நம்ம நம்பி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து என்னோடய செகண்ட் சேனலை வந்து ஆரம்பித்தேன். ஆரம்பித்து ரெண்டாவது வீடியோ மூணாவது வீடியோ வந்து எனக்கு தௌசண்ட்க்கு மேலே one K two K nine K இந்த மாதிரி வந்து வந்துடுச்சு. ஸோ இப்போ நீங்கள் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா டாப் வியூ அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் வியூஸ் போன ஒரு வீடியோ இருக்கும். ஷார்ட்ஸுமே வந்து நல்ல வியூஸ் தான் நம்மளுக்கு வந்து போயிருக்கு. பட் வந்து யூடியூப்பில் என்ன அல்காரிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம என்ன வீடியோ போட்டாலுமே அந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து so video count, watch hours count, subscribers count எல்லாமே வந்து அந்த த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் தான். ஸோ நம்ம சேனல் ஆரம்பித்து மூணு வருஷம் ஆச்சு. ஸோ மூணு வருஷத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, ஸோ வந்து ஆரம்பத்தில் வந்த வியூஸ் வந்து இப்போ வர்றதே இல்லை. ஸோ ஆரம்பத்தில் நம்ம என்ன வீடியோ போட்டாலும் ஈஸியாக ஒன் கே வந்து தாண்டிடும். பட் வந்து இப்போ வந்து அப்படி கிடையாது. ஸோ ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகும். ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஓகே இந்த மாதிரி விலாக்ஸ் எல்லாம் நம்ம போடுவோம். அடுத்து அடுத்து விலாக்ஸ் போடவும் அது வந்து ஓரளவு நல்லா ரீச் ஆச்சு. ஷாப்பிங் விலாக்ஸ் இதெல்லாம் போட்டோம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, ட்ரிப்பு இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா நல்ல வியூஸ் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஷார்ட்ஸ் வந்துச்சு. ஷார்ட்ஸில் வந்து சரி ஓகே நம்ம சேனலை வந்து எதுக்காக பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு ரிசர்ச் வந்து நம்மளோட சேனலில் இருக்கும். ஸோ அது பார்த்து அதுபடி ஷார்ட்ஸ் போடவும் அது அது வந்து ஓரளவு வியூஸ் வந்துட்டுருக்கு இப்போ நம்ம சேனலுக்கு. ப்ளஸ் வந்து நம்ம சம்பாதிக்கிறோமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா வந்து அதில் வந்து மூணு மூணு டாஸ்க் கொடுத்துருப்பாங்க யூடியூப்பில். One K subscribers, ten million shorts views, அதுக்கப்புறம் வந்து ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ், இது எல்லாமே வந்து டே லிமிட் வச்சு கொடுத்துருப்பாங்க. ஸோ வந்து வாட்ச் ஹவர்ஸ் வந்து த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் வந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இது ஷார்ட்ஸ் வந்து நைன்ட்டி டேஸில் எடுக்கணும். ஸோ நைன்ட்டி டேஸ் கவுண்ட்டு தான் வந்து நம்மளுக்கு பார்ப்பாங்க. ஸோ அப்போ அப்படிங்கும்போது நம்மளுக்கு ரீச் கிடைக்கிது, லோ ஆகுது. ஸோ வந்து ஒரு டேயில் போட்டது அப்படியே லெஸ் ஆயிரும், ஒரு டேயில் வந்த வியூ வந்து அப்படியே லெஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து போய்கிட்டு இருக்கு. பட் வந்து சரி ஓகே நம்ம இதில் கான்சன்ட்ரேட் பண்ணிருக்கோம். பட் மற்றவங்க பாயிண்ட் ஆஃப் வியூன்னு ஒன்று இருக்கும்ல, அவங்க ஸோ இந்த அளவுக்கு ட்ரோல். அந்த ஒரு சேனல் போச்சுன்னு சொன்னேன்ல, அதுக்கு அப்படி ஒரு அப்படி ஒரு ஒரு சிரிப்பு அவங்களுக்கு. சி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, சேனல் போயிடுச்சா சேனல் போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சொல்கிறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு. அடுத்ததான் இன்னொருத்தவங்க, ஸோ நம்ம சேனலில் செகண்ட் சேனலில் ஸோ வந்து ஏதோ ஒரு வீடியோ போட்டதுக்கு வந்து அப்போ எயிட் ஹண்ட்ரட் வியூஸ் வந்து வந்துருந்துச்சு. அப்போது நான் சொல்கிறேன், அப்போது வந்து பக்கத்தில் இருக்காங்க, அதனால சும்மா ஷேர் பண்ணுமேன்னு ஷேர் பண்ணேன். ஸோ வந்து எயிட் ஹண்ட்ரட் வியூஸ் வந்திருக்கு, என்னால் நம்ப முடியல அப்படின்னு. அதுக்கு அவங்க திருப்பிட்டு சொல்கிறாங்க, நீயே உட்காந்து எயிட் ஹண்ட்ரட் தடவை பார்த்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை அவங்க காமெடியாக சொன்னாலுமே வந்து என் சேனலுக்கு நான் போடுற இது எனக்கு தான் தெரியும். அதெல்லாம் வந்து ஃபஸ்ட் டைம் லிமிட் தாண்டி இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொன்னால் அப்போ தான் எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிச்சு. நம்மளுக்கு சந்தோஷம்னு போடுறது அது நம்மளுக்கு மட்டும்தான், அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு நியூஸ். அது வந்து நியூஸுங்கிறத விட என்னென்னா அது வந்து அவங்க பெருசாக வந்து கேர் பண்ண மாட்டாங்க. நம்ம சந்தோஷப்படணும்னு அவங்க வந்து ஃபுல்லாக சந்தோஷப்பட மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எனக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு. சரி ஓகே, அதுக்கப்புறம் தான் ஒரு கட்டத்தில் நம்ம ரியலைஸ் பண்ணுவோம்ல, நம்மளோட சக்ஸஸை வந்து நம்ம யார்ட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு இது வந்து நம்ம வச்சுருப்போம்ல. ஸோ அந்த மைண்ட் செட் வந்து வந்துடுச்சு. நம்ம சேனலுக்கு ட்ரோல் வந்தது அப்படிங்கிறது வந்து நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்னால வந்ததே கிடையாது. சப்ஸ்கிரைபர்ஸோட இப்போ வரைக்கும் நம்ம சேனலில் போய்ட்டு நீங்கள் ஒரு கமெண்ட் எடுத்து படிச்சிங்கன்னா அவ்வளோ டீசெண்டாக இருக்கும். இது வரைக்கும் எத்தனையோ பேர் வந்து போட்டிருக்காங்க. ஈ ரெண்டு மூணு நாள்லேயே வந்து பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துடும். அது ஏன் இதுக்குன்னெலாம் எனக்கு இதுவரை தெரியல. பட் வந்து நம்ம சேனலுக்கு இதுவரை ஜென்யூன் சப்ஸ்கிரைபர்ஸ் ஜென்யூன் கமெண்ட்ஸ் தான் வந்து வந்துச்சு. ஸோ எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ ஆரம்பத்தில் சப்போர்ட் பண்ணவங்க எல்லாருமே அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் காணா போயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் யாரும் இல்லை. அப்போ ரீசெண்டாக வந்து எனக்கு ஒரு யூடியூபர், என்னோடய ஜூனியர் தான் அந்த பொண்ணு. ஸோ அந்த பொண்ணு வந்து எனக்கு இப்போ வர சப்ஸ்கிரை சாரி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ வந்து நானும் ஷேர் பண்ணிக்கிறோம், அவளும் ஷேர் பண்ணிக்கிறோம். ஸோ வந்து முன்னாடியெல்லாம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வந்து நீ என்னோடய வீடியோ ஷேர் பண்ணு, லைக் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அதெல்லாம் தயவு செஞ்சு யாருமே பண்ணிடாதீங்க. நீங்கள் வந்து ஒரு சேனல் வச்சுருக்கீங்க அப்படின்னா வீடியோ போட்டுட்டு நீங்கள் பேசாமல் இருந்துருங்க. அப்படி இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வியூஸ் வரும். நீங்கள் போயிட்டு யார்ட்டையா ஷேர் பண்ணி எனக்கு வியூஸ் கொடுங்க, சப்ஸ்கிரைப் கொடுங்க அப்படிலாம் யார்ட்டையுமே கேட்காதீங்க. ஸோ முன்னாடி நான் வந்து அப்படி பண்ணிட்டு இருந்தேன், அதுக்கப்புறம் நான் விட்டுட்டேன். பட் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக இப்போ நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் நீங்கள் போய் பார்த்தீங்கனாலே ஓரளவு நல்லா வந்திருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ வந்து நம்ம சேனலில் வந்து சமையல் வீடியோஸ் எல்லாம் நல்லா போகும். ஸோ நம்ம சேனலில் மிக்ஸ்டு கண்டென்ட் தான், விலாகு, ட்ரிப்பு, அதுக்கப்புறம் tips, அதுக்கப்புறம் சமையல் வீடியோஸு, இது எல்லாமே வந்து ஒரு அளவு நல்லா போகும். ஸோ நம்ம வந்து மிக்ஸ்டு கண்ட கண்டென்ட் தான் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஸோ அதுவுமே வந்து சப்ஸ்கிரைப் எப்போ போட்டாலும் வந்து நல்ல ரீச் கிடைக்கும். பட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ஓப்பன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டாண்டர்டாக இதுதான் நான் ஓப்பன் பண்ண போகிறேன், இதுதான் நான் வீடியோ போட போகிறேன் அப்படின்னு நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஸோ உங்களோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொன்று வந்து கன்சிஸ்டன்சி. கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கணும். So three sixty five days வந்து சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி வீடியோ போடுங்க, டெய்லி ஷார்ட்ஸ் போடுங்க. ஸோ அப்படி போட்டுட்டு வரும்போது கண்டிப்பாக ஒரு வியூ வந்தால் கூட அதையுமே வந்து வாட்ச் ஹவர்ஸாக எடுத்து நம்மளுக்கு வியூஸ் வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ வந்து ரொம்ப சாரி இது ஃபோன் ஷூட் பண்ணும்போது அந்த ஹீட்னால வந்து ரெட்மி மொபைல் வந்து அந்த ஃப்ளாஷ் லைட் வந்து ஆஃப் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் சடனாக வந்து ஆஃப் ஆகிருக்கும். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்னு நினச்சேன். பட் நார்மலாக நானே கண்ட்ரோல் பண்ணிட்டு பேசிட்டேன். ஸோ இதுதான் நம்ம யூடியூப்பில் ஃபேஸ் பண்ணி வந்த ஸ்ட்ரகிள்ஸ். நம்ம இதுவரை ஃபேஸ் காட்டி எதுவுமே பண்ணல, இனிமேயும் பண்ண போகிறது கிடையாது. நான் நிறைய டைம் யோசிச்சிருக்கேன், ஃபேஸ் காட்டி பண்ணலாமா, ரீச் கிடைக்குமா. ஆனால் அது மட்டும் நான் பண்ணவே மாட்டேன் ஒரு டிசிஷனில். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இதை விட போகிறதில்ல, இதில் நான் கண்டிப்பாக ஜெயிச்சு காட்டுவேன். கண்டிப்பாக எனக்கு உங்களோட சப்போர்ட் தேவை. ஸோ கடைசி வரைக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.